எனது அன்பான வணக்கம். நாங்கள் இந்த புத்தக திருவிழாவுக்கு போயிருந்தபோது கலை இலக்கிய பயணக் கட்டுரைகளை எழுதக்கூடிய எழுத்தாளர் திரு இந்திரன் அவர்களோட திசைகள் நான்கல்ல அப்படிங்கிற புத்தகத்தை வாங்கினேன். மிகச்சிறந்த ஒரு புத்தகமாக இருக்குது. அவர் நிறைய பயணக்கட்டுரைகளை, பல நாடுகளுக்கு போன பயணக்கட்டுரைகளை தான் அதில் எழுதுகிறாரு. அதில் அவர் எழுத தொடங்கும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த உலகம் சுற்று, அதாவது உலகம் சுற்றி நான் போகிறேன்ல, உலகம் சுற்றுவதற்காக நான் போகிறேன்ல, அப்படி நான் போகும்போது என்னுடைய திசை காட்டி கருவிகளையும் தேசப்படங்களையும் நான் அப்பப்போ தவற விட்டுறேன். தவறுனா என்னங்க ஆகும்? வழிகாட்டும் கருவியும் தவறி போயிடுது, திசை படங்களும் தவறி போயிடுது. அதனால் நான் அடிக்கடி தொலைந்து போய் விடுகிறேன். இப்படி தொலைந்து போய் மீண்டும் நான் வருகிற போது புதிய புதிய திசைகளை நான் அறிகிறேன், புதிய புதிய பாதைகள் எனக்கு தெரிகின்றன அப்படின்னு அதில் குறிப்பிடுறார். அதில் தான் திசைகள் என்பது நான்கு அல்ல, நம்ம பாதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாலே நாலு பாதை என்பதல்ல, 4000 பாதைகள் நமக்கு இருக்கும் என்று அவர் வழிகாட்டுகிறார். இன்னொன்று சொல்கிறாரு, ஏதென்று தெரியாததை கொண்டு வருவதற்காக எங்கென்று தெரியாது நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயணக்கட்டுரையை அவர் தொடங்கிறதே மிக அழகாக இருக்குது. அது உள்ளார பல நாடுகளை குறித்து பல விஷயங்களை குறித்து அவர் எழுதுறதை பார்க்கும்போது இப்படியெல்லாம் உலக நாடுகளிலே இருக்கின்றனவா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி நிறைய நிகழ்வுகள் அந்த புத்தகத்தில் நிரம்பி கிடக்கு. நிறைய தலைப்புகளில் அவர் எழுதியிருக்காரு. அதில் நான் ஒரே ஒரு தலைப்பில் அமைந்த சில செய்திகளை மட்டும் படிச்சிங்கன்னா நிறைய செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஒரு சின்ன செய்தியை உங்கள்கிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இவர் Kothuluptivu அப்படின்னு ஒரு தீவை பற்றி சொல்கிறாரு. நான் என்னுடைய வயதுக்கு அப்படி ஒரு தீவை கேள்விப்பட்டதில்லை. அது எனக்கு ரொம்ப பெயர் புதியதாக இருந்தது. அப்படி என்ன Kothuluptivu என்று ஒரு தீவு இருக்கிறதா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக தான் நான் படிக்க ஆரம்பித்தேன். அந்த தீவில் தமிழ் பண்பாடு எப்படி இருக்கிறது அப்படிங்கிற தலைப்பில் தான் அவர் எழுதியிருக்காரு. கொதுலுப் தீவுங்கிறதே நமக்கு தெரியாது. அந்த தீவு எங்கே இருக்குதான், கரீபியன் கடலும் அட்லாண்டிக் கடலும் கலக்கக்கூடிய ஒரு இடத்துல 5 சிறு சிறு தீவுகளாக வண்ணத்து பூச்சி வடிவமாக அந்த தீவுகள் இருக்கின்றன அப்படின்னு ஒரு அழகாக அதை எடுத்துக்கிட்டு போகிறார். அந்த சின்னஞ்சிறு தீவுகளின் கூட்டம்தான் அந்த Kothuluptivu. அதில் நம்முடைய தமிழர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது எங்கெல்லாம் நம்முடைய தமிழர்கள் இருக்கிறார்கள்? முன்னால காலத்தில் வியாபாரத்துக்காக எல்லா இடங்களுக்கும் போனாங்க, அந்த மாதிரி போயிருப்பாங்களோ அப்படின்னு நாம் நினைக்கும்போது அடுத்த ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி அவர் சொல்கிறாரு.
1864 தொடங்கி 40 ஆண்டுகள் இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் அந்த தீவுக்கு விவசாய கூலிகளாக போனார்கள் அப்படின்னு எழுதுறார். வெறும் கூலி வேலைக்காக இவர்கள் இங்கிருந்து போயிருக்கிறார்கள் அப்படின்னா எவ்வளோ ஒரு துயரமான நிலையில் அவங்க போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இந்த பிரெஞ்சுக்காரர்கள் தான் அவங்கள அங்கே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இவங்க அங்கே போன பிறகு அங்கே வேலை பண்ணுறாங்க. திரும்பி தன்னுடைய நாட்டுக்கு வரணும் அப்படின்னு அவங்க நினைக்கும்போது திரும்பி வர முடியாதபடி அவர்களினுடைய ஆவணங்கள் அனைத்தையும் கிழித்து போட்டு விடுகிறார்கள். ஆவணங்கள் இல்லாமல் எப்படிங்க அவங்க இந்த நாட்டுக்கு திரும்ப முடியும்? 6 தலைமுறைகளாக அவர்கள் அங்கே தான் இருக்காங்க. ஆனால் ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களோடு இவர்களுக்கு மன உறவு என்பது அமையவில்லை. இவர்களை எப்போதும் அடிமைகளாகவே அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிடுறார். 8 திசையிலேயும் கப்பல் ஓட்டி எல்லா நாடுகளையும் வென்ற தமிழர்கள் அடிமைகளாக அந்த நாட்டிலே இருக்கிறார்கள். மன உறவு அந்த நாட்டு மக்களோடு அவர்கள் கொள்ளவில்லை 6 தலைமுறைகளாக. சரி, இதை அவர் எப்படி கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒருத்தர் வராரு. அவர் என்ன பண்ணுறாரு, இவரை பார்த்துட்டு பெயர் கேட்கும்போது அதில் நம்முடைய தமிழ் பெயர் இருக்கிறத அவர் பார்க்குறாரு. பிரெஞ்சு பெயரோடு தமிழ் பெயரும் சேர்ந்து இருக்கிறது. அவருக்கு தமிழ் பேச தெரியல, என்னன்னு எதுவுமே தெரியலை. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய பெயரை வைத்து ஆய்வு செய்யும்போது தான் இந்த செய்தி அவருக்கு தெரிய ஆரம்பிக்குது. அப்போ அங்கே தமிழ் தெரியாமல் அவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் அவங்களுக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்தோம், மீண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டுக்கு போய் எங்களுடைய வேர்கள் என்ன என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவங்க ரொம்ப விரும்புகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு மொழி தெரியல. சரி, மொழி தெரியலையே, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் உணரும்போது அவருக்கு தமிழ்நாட்டு நினைவு வருகிறது. இப்போ தமிழ்நாட்டில் நிறைய பேர், நான் ஓய்வு பெற்றே 10 ஆண்டுகள் ஆகின்றன அப்படின்னா, அதுக்கு முன்னால் எங்களுடைய பள்ளி அப்படிங்கிறது, எங்கள் பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்கள் அப்படிங்கிறவங்க சாதாரண நிலையிலே இருக்கக்கூடிய மாணவர்கள் தான். அந்த பிள்ளைகள் வரும்போது அவங்க அம்மாலாம் சொல்லுவாங்க, என் பிள்ளைக்கு தமிழே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது தமிழே வராது என்று சொல்லுவது ஒரு பெரிய பெருமையாக கருதக்கூடிய நிலை தமிழகத்திலே இருந்தது அப்படின்னா, எனக்கு அப்போ நான் சொல்லுவேன் அவங்கக்கிட்ட, அப்போ தமிழே தெரியலனாலும் இங்கிலீஷில் 100 வாங்கணும்ல, இங்கிலீஷில் சொந்தமாக எழுதணும்ல, அதாவது தெரியுதான்னு பாருங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ அவர்கள் ஆங்கிலத்தையும் அறிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க, தமிழ் படிப்பதையும் மிக இழிவானதாக கருதும்போது இந்த தமிழ்நாட்டிலையும் இப்படி ஒரு நிலைமை வந்துவிடாதா என்று அவர் ஏங்குகிறார்.
ரொம்ப வருத்தப்படுறார். திரு இந்திரன் அவர்கள் என்ன பண்ணுறாரு, இந்த வருத்தப்பட்டுட்டு அவர் நினைக்கிறாரு, மொழி அழிந்தால் பண்பாடும் அழிந்து போய்விடும் தானே அப்படின்னு அவர் யோசிக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பண்பாட்டு கூறுகளை பார்க்குறார். என்ன பண்பாட்டு கூறுகள் அப்படின்னா, அந்த கொதுலு தமிழர்கள் இருக்காங்கல்ல, அவங்க சடங்குகள் மத ரீதியாக அவர்கள் இறைவனிடத்திலே வைத்திருக்கக்கூடிய அந்த சரியை கிரியை அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்கிறோம்ல, அதாவது பக்தி சம்பந்தமான அந்த செயல்கள் செய்யறது, பாடல்கள் பாடுறது, மந்திரங்கள் சொல்கிறது அப்படின்னெல்லாம் நம்ம சொல்கிறோம்ல, அது எல்லாமே தமிழ்லேயே இருக்குதான். ஆனால் அவங்களுக்கு அது தெரியலை. அவங்க தமிழ்லேயே, ஆனால் அந்த ஃப்ரெஞ்சு மொழி சாயலில் தமிழ்லேயே இருக்கிறது அந்த வழிபாடு அப்படின்னு அவர் ஆச்சரியப்பட்டு போகிறார். அப்போது நம்முடைய வழிபாடு என்பது தமிழிலே வரும்போது நம்முடைய மொழி இன்னும் அழுத்தம் பெறும் அப்படிங்கிறதும் நமக்கு அந்த இடத்துல புரிந்து கொள்ள முடிகிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வாய்மொழி பாடல்களின் மூலம், நடனங்களின் மூலம் Sudalai Madan வழிபாடு, madurai வீரன், ஐயனார் வழிபாடு என்று நிறைய நிகழ்வுகளை பண்ணி காட்டுறாங்க. அப்போ பார்க்கும்போது அவர் நினைக்கிறாரு, நம்முடைய தமிழ் பண்பாடு இன்னும் உயிர் துடிப்போடு தான் இருக்கிறது. இவர்களுடைய அந்த உச்சரிப்பில் நம்முடைய தமிழ் பாடல்கள் இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னு அவர் சொல்கிறாரு, எத்தனை ஆதிக்க சக்திகள் வந்தாலும் தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் யாராலும் அழிக்க முடியாது அப்படிங்கிறத நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்கிறவர். இப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மக்களுக்கு பிரெஞ்சு மொழியிலேயே தமிழை கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலையிலே நாம் இருக்கிறோம். நம்முடைய தமிழ்நாட்டிலேயும் தமிழினுடைய முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்தி சொல்கிறாரு. அந்த புத்தகம் மிக மிக ஒரு அற்புதமான புத்தகம். அந்த புத்தகத்தை எல்லாருமே படிக்கும்போது நிறைய செய்திகளை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இதுதான் அந்த புத்தகம், திசைகள் நான்கல்ல அப்படிங்கிற புத்தகம் தான் அது. வாங்கி பாருங்க, படிங்க, பயன்பெறுங்கள். இது வரைக்கும் கேட்டதற்கு நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.